விநாயகரால தண்டிக்கப்பட்ட கல்யாணன் தன்னுடைய மறுபிறப்புல வல்லவன்கிற மன்னனுக்கு மகனா பிறந்தான். அவன் பிறவியிலேயே ஊமையாகவும் செவிடாகவும் குருடாகவும் இருந்தான். அது மட்டும் இல்ல, தோல் நோய் காரணமா அவனுடைய உடல் எங்கும் சீழும் ரத்தமும் வடிஞ்சுது. பிள்ளையோட கஷ்டத்தை பார்த்த அரசி கமலை ரொம்ப வேதனைப்பட்டா. அதை பார்த்த அரசன் வல்லவன், தேவி, முன்வினை காரணமாத்தா நம்முடைய மைந்தன் இப்படி பிறந்திருக்கா, நிச்சயமா நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொன்னான். புதல்வனுக்கு தக்கன்னு பேரு வச்சு தொடர்ந்து வைத்தியம் செய்ய ஏற்பாடு செஞ்சா மன்னன். பனிரெண்டு ஆண்டுகள் விடாம வைத்தியம் செஞ்சும் நோய் குணமாகவே இல்லை. அதனால அரசன் மனசு நொந்து போனான். ஆத்திரம் தாங்காம ஒரு நாளும் அவன் அரசிக்கிட்ட, தேவி, நம்முடைய மைந்தனுக்கு பார்க்காத வைத்தியமே இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை, ஆனா நோய் தான் குணமாகல. இனியும் இவனை அரண்மனையில வச்சிருக்க முடியாது, அதனால இவனை அழைச்சிக்கிட்டு எங்காச்சும் போயிடு அப்படின்னு கோபமா சொன்னான். கமலை அவனோட கால்கள்ல விழுந்து கதறினான். ஆனா எத்தனை கதறியும் மன்னனுடைய மனசை கரைக்க முடியல. அவன் தன்னுடைய முடிவுல உறுதியா இருந்தா. வேற வழியே இல்லாம கமலை தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு புறப்பட்டான். கால்நடையாகவே நடந்த அவங்க குண்டினபுரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்தாங்க. அந்த ஊருக்கு வெளியில இருந்த கோயில்லையே ரெண்டு பேரும் தங்கிட்டாங்க. மகனை கோயில்லையே தங்க செஞ்சுட்டு அவ மட்டும் கிராமத்துக்குள்ள போய் பிச்சை எடுத்து வருவா. ரெண்டு பேரும் அந்த உணவைத்தான் உண்டு உயிர் வாழ்ந்து வந்தாங்க. சில நாட்கள்ல தன்னுடைய மகனையும் கூடவே அழைச்சிக்கிட்டு போனா கமலை. அப்படி ஒரு நாள் போனப்ப முட்கள முனிவர் எதிரில் வந்துட்டு இருந்தாரு. முட்கள முனிவர் பக்கத்துல இருந்த கானகத்துல வசிச்சு வந்தாரு. விநாயகப் பெருமான் மேல அளவற்ற பக்தி கொண்டிருந்தாரு அவரு. விநாயகருடைய பரிபூரண கடாட்சம் அவருக்கு இருந்துச்சு. முட்கள முனிவர் அவங்கள கடந்து போனப்ப அவரோட உடல்ல பட்ட காற்று தக்கனுடைய மேனிய தொட்டுச்சு. அந்த கணமே அவனுக்கு பார்வை வந்துருச்சு. செவி புலனும் விழிச்சுக்குச்சு. பேசவும் தொடங்குனான். பிறந்த காலம் தொட்டு அது நாள் வரைக்கும் அவனை வருத்தி வந்த தோல் நோயும் குணமாகி காணாம போயிருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவனுடைய மேனியில புதிய ஒளி சுடர் தோன்றி பிரகாசமா ஒளிர்ந்தா. இதை பார்த்த கமலை ரொம்ப சந்தோஷப்பட்டா. தன்னோட மகனை கட்டிக்கிட்டு கூத்தாடுனான். ஒரு நாள் தாயும் மகனும் போயிட்டு இருக்கிறப்ப வேதியர் ஒருவர் எதிரில் வந்தார். கமலையும் தக்கனும் அவரை வணங்குனாங்க.
அவங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிய வேதியர் என்ன சொன்னார்னா, இங்க பாருங்க, தினமும் விநாயகப் பெருமானை வணங்கி வாங்க அப்படின்னு சொன்னவர் விநாயகருடைய சடாட்சர மந்திரத்தையும் அவங்களுக்கு உபதேசிச்சுட்டு கிளம்பி போனாரு. கமலையும் தக்கனும் விநாயகரை மனசுல இருத்தி தினமும் சடாட்சர மந்திரத்தை தியானித்து வணங்கியும் வந்தாங்க. அதனால மனமகிழ்ந்த கணநாதர் ஒரு நாள் அவங்களுக்கு முட்கள முனிவருடைய உருவத்துல தரிசனம் கொடுத்தாரு. நீங்கள் வேண்டுவது யாது அப்படின்னு கேட்டாரு. தக்கன் அவர்கிட்ட, முழுமுதற் கடவுளே, என்னை சேர்ந்தவங்க எல்லாரும் சகல சௌபாக்கியங்களோடு நிறைவா வாழணும், அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும்னு வேண்டுனான். விநாயக பெருமான் அவங்க கிட்ட, முட்கள முனிவர் என்னையே தவறாம நாளும் தியானிச்சு பெரும் பாக்கியம் பெற்றவர், அதனாலதான் அவருடைய உருவத்துல நான் உனக்கு காட்சி தரேன். என்னுடைய அருளாலேயே அவருடைய உடல்ல பட்ட காற்று உன்னுடைய மேனிய தொட்டதும் உன்னுடைய அனைத்து பிணிகளும் நீங்குச்சு. உனக்கு இனிமே எந்த குறையும் இல்லை. முட்கள முனிவரை சேர்ந்து அவருடைய அருளை பெற்றையனா எல்லா நலமும் உனக்கு விளையும் அப்படின்னு அருளி மறைஞ்சாரு. தக்கன் விரைந்து போய் முட்கள முனிவருடைய பாதங்கள்ல விழுந்து வணங்குனான். முனிவர் அவனை பார்த்து, மகனே, நீ யாரு? எதுக்காக என்ன தேடி வந்திருக்க அப்படின்னு கேட்டாரு. தக்கன் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அவரோட மூச்சு காற்று பட்டதும் தன்னுடைய நோயெல்லாம் நீங்கிய அதிசயத்தையும் சொன்னான். விநாயக பெருமான் நேரில் தோன்றி முட்கள முனிவரை சென்று சேரும்படி அறிவுறுத்தியதையும் சொன்னான். முனிவர் அவன்கிட்ட, மகனே, நானும் பல காலமா அருந்தவம் இயற்றி வரேன். கணநாதர் ஒரு நாள் கூட எனக்கு காட்சி தந்ததில்லை. என்னுடைய உருவத்துல உனக்கு காட்சி தந்ததை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி உனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏகாட்சர மந்திரத்தை உபதேசிச்சாரு. முட்கள முனிவர்கிட்ட இருந்து ஆசையை பெற்றுக்கொண்ட தக்கனும் கமலையோ அங்கிருந்து புறப்பட்டு கவுண்டின்யபுரம்ங்கிற நகரத்தை சென்றடைஞ்சாங்க. ஊருக்குள்ள போகாம பக்கத்துல இருந்து ஒரு அழகான நந்தவனத்துல அவங்க தங்குனாங்க. அந்த நந்தவனத்துல ஒரு தடாகம் இருந்துச்சு. அந்த தடாகத்துக்கு பக்கத்துல விநாயக பெருமானோட கோயில் ஒன்று இருந்துச்சு. விநாயக பெருமானை தொழுது பூஜைகள் செஞ்சு வர இந்த இடமே சிறந்தது அப்படின்னு சொன்ன தக்கன் அந்த ஆலயத்திலேயே விநாயக பெருமானை ஆராதித்து பனிரெண்டு வருஷ காலம் ஏகாட்சர மந்திரத்தை உச்சாடனம் செஞ்சு வந்தான். அந்த காலம் முடிஞ்சதும் இருபது நாட்கள் அந்த ஆலயத்திலேயே தங்கி அங்க அருள் பாலிக்கிற விநாயக பெருமானை பூஜித்தா. இருபத்தி ஓராவது நாள் தக்கன் ஒரு அற்புதமான கனவை கண்டான். ரத்தினங்கள் இழைக்கப்பட்ட பட்டாடைகளை அணிந்த பட்டத்து யானை ஒன்று வீதி வழியா வந்துட்டு இருந்துச்சு. அதோட துதிக்கையில மாலை ஒன்று தொங்குச்சு. அந்த யானைக்கு பின்னாடி மந்திரிமார்கள் அணிவகுத்து வந்தாங்க.
அந்த வீதியில எவ்வளவோ பேர் போகிறதும் வரதுமா இருந்தாங்க. ஆனா எல்லாரையும் விட்டுட்டு தக்கனுடைய கழுத்துல அந்த யானை மாலையை அணிவிச்சுது. தூக்கம் கலைஞ்சு எழுந்தான் தக்கன். பக்கத்துல படுத்து கிடந்த தன்னுடைய தாய் கமலையை எழுப்பி தான் கண்ட கனவை அவகிட்ட சொன்னான். இதை கேட்ட கமலை, மகனே, நீ பூஜித்து வந்த விநாயக பெருமான் உனக்கு நல்ல வழியை காட்ட போறாரு. உன்னை அரசு கட்டில் தேடி வரும் அப்படிங்கிறதத்தான் இந்த கனவு காட்டுதுன்னு சொன்னான். கவிண்டின்யபுரத்துடைய மன்னனான சந்திரசேனன் அன்னைக்கு காலையில திடீர்னு இறந்து போனான். அவனுக்கு பிள்ளை கிடையாது. அதனால பட்டத்து வாரிசு தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அரசனோட ஈம காரியங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வாரிசு தேர்ந்தெடுக்கிறதுக்காக பட்டத்து யானை கிட்ட மாலையை கொடுத்து வீதியில இறக்கி விட்டாங்க. பட்டத்து யானை நகரத்துக்குள்ள யாருக்குமே மாலையை போடல. நகர எல்லையை அடைஞ்சுது. பக்கத்துல இருந்த நந்தவனத்துக்கு போச்சு. அங்க விநாயகர் கோயில்ல கமலையும் தக்கனும் அமர்ந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நெருங்கின யானை தன்னுடைய துதிக்கையில இருந்த மாலைய தக்கனோட கழுத்துல சூட்டுச்சு. தரையில மண்டியிட்டு பிளிரவும் செஞ்சுது. யானைக்கு பின்னால ஓடி வந்த அமைச்சர் பெருமக்கள் தக்கனை பணிந்து வணங்குனாங்க. இந்த கணத்திலிருந்து நீங்க தான் கவிண்டின்யபுரத்துடைய அரசர். எங்களுடைய மன்னர் திடீர்னு காலமாகிட்டாரு. நாட்டுக்கு வாரிசு இல்லாத நிலைமை உருவாச்சு. அதனால தான் பட்டத்து யானையுடைய உதவியை நாடணும். அந்த யானையோ உங்களுடைய கழுத்துல மாலையை சூட்டுச்சு. இப்ப நீங்க எங்களுக்கு அரசன் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. கமலை தன்னுடைய மகனை கட்டி கொண்டு ஆனந்த கண்ணீர் உகுத்தான். ரெண்டு பேரும் பட்டத்து யானை மேலே ஏறி அமர்ந்தாங்க. மங்கள மேளங்கள் முழங்க ஊர்வலமா அவங்க அழைத்து செல்லப்பட்டாங்க. மகுடாபிஷேகத்துக்குன்னு நாளும் குறிக்கப்பட்டுச்சு. தன்னுடைய இந்த சிறப்புக்கு காரணமான முட்கள முனிவரை அழைத்து வரும்படி அமைச்சர் பெருமக்களை அனுப்புனா தக்கன். ஏகாட்சர மந்திரத்தை உச்சரித்து அதன் பலனா உயர்வான நிலைய தக்கன் அடைஞ்சான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட முட்கள முனிவர் பேரானந்தம் அடைஞ்சாரு. தக்கனை வாழ்த்துறதுக்காக புறப்பட்டாரு. அரண்மனை வாயில்ல பரிவாரங்கள் புடைசூழ காத்திருந்த தக்கன் முட்கள முனிவரை மேளவாத்தியங்கள் முழங்க அரண்மனைக்குள்ள அழைச்சிட்டு போய் ரொம்ப உயர்ந்த ஆசனத்தை கொடுத்து அமர செஞ்சா. முனிசிரேஷ்டரே, தங்களுடைய ஆசையினாலதான் நான் இப்படிப்பட்ட உயரிய நிலையை அடைஞ்சேன். உங்களுடைய கரங்களாலேயே மகுடம் சூட்ட பெற்று நான் இந்த ஆட்சி கட்டில்ல அமரணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு வேண்டுனா. முட்கள முனிவரும் மனம் மகிழ்ந்து போய் அப்படியே நடக்கட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு ஆசி வழங்கினாரு. குறிக்கப்பட்ட நாள்ல முட்கள முனிவருடைய கரங்களாலேயே தக்கனுக்கு மகுடம் சூட்டப்பட்டுச்சு. இந்த செய்தி எட்டு திக்குகளிலும் பரவிச்சு. வல்லவராசனையும் சென்றடைஞ்சது.
வல்லவராசன் அளப்பரிய ஆனந்தம் கொண்டான். வியாதியின் காரணமா அரண்மனையில வாழ விடாம தன்னால விரட்டி அடிக்கப்பட்ட தன்னோட மகன் இன்னைக்கு எல்லா நோய்களும் நீங்கி ஒரு நாட்டுக்கே மன்னனாகி இருக்கா அப்படிங்கிற செய்தியினால அவன் குதூகலிச்சான். மறுநாளே அவன் கவுண்டின்யபுரத்துக்கு பயணப்பட்டான். இந்த செய்தி தக்கனையும் சென்றடைஞ்சுது. தன்னை பார்க்க தன்னுடைய தந்தை வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட தக்கன் வழியில எதிர்கொண்டு போய் தக்க மரியாதைகளோடு அவரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்தான். விநாயக பெருமான் இன்னொரு அருளாசியையும் தக்கனுக்கு வழங்கினார். வீரசேனன்னு ஒரு அரசன் இருந்தான். ஒரு நாள் இரவு விநாயக பெருமான் அவனுடைய கனவுல தோன்றி, வீரசேனா, கவுண்டன்யபுரத்துல என்னுடைய பக்தனான தக்கன் அரசாட்சியில இருக்கான். உன்னோட மகளை அவனுக்கு மனம் முடித்து கொடுப்பாயாகன்னு சொன்னாரு. அன்னைக்கு அரசவை கூடியது தன்னுடைய அமைச்சர்களோடு அது பத்தி கலந்துரையாடினாரு வீரசேனன். மறுநாளே கவுண்டன்யபுரம் கிளம்பி போய் தக்கனையோ அவனுடைய தந்தையான வல்லவராசனையும் பார்த்து திருமணத்தை பத்தி பேசினாரு. ஸ்ரீ விநாயக பெருமானோட உத்தரவுங்கிறதுனால விரைந்து திருமணம் பேசப்பட்டுச்சு. அடுத்த முகூர்த்தத்திலேயே தக்கனுடைய திருமணம் கோலாகலமா நடந்தேறிச்சு. தக்கனுக்கு மகனா பிரகத்பானு பிறந்தான். பிரகத்பானுவுடைய மகன் கட்கதரன், அவனோட மகன் கபாலன், கபாலனுடைய மைந்தன் யதாகரன், அவனுடைய மகன் வபுத்திரன், அவனுக்கு பிறந்தவனே சித்திரசேனன். சித்திரசேனனுடைய குமாரன் தான் வீமனான.